Jyothi, Meenu, Jyothi, Meenu, Meenu. Daniel,
Vishwanath,
ஞாபகம் இருக்கா? என் பேரையாவது ஞாபகம் வச்சிருக்கியே, ரொம்ப thanks. டேய், நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண?
விஸ்வநாத்,
நோ நோ, பேசாதடா. நீ நீ பண்ண தப்புக்கு என்ன அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயில ஜெயில தள்ளி என்ன சித்திரவதை பண்ணாங்கடா.
விஸ்வநாத், விஸ்வநாத், நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
சந்தோஷமா சந்தோஷமா? ஜோதி மீனு என் கிட்ட இருந்து பிரிச்சு அவங்கள அனாதையாக்கி என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்டியாடா, குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்டிய.
கோபப்படாத விஸ்வநாத், கோபப்படாத.
சந்தோஷமா சந்தோஷமா? என் தோள்ல கை போட்டு உன்னோட அக்காவை என் மனைவி ரூபத்துல பாக்குறேன்னு ஜோதிய உச்சிக்குளிர புகழ்ந்தது, மீனு கிட்ட அளவில்லாத அன்பு காட்டது, இதெல்லாம் நீ பண்ண கொலைய என் மேல போடுறதுக்கு தானே? Friendship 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 friendship. இப்படி நாடகமாடி துரோகம் பண்ணதை விட குடும்பத்தோட கொண்டு இருந்த ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்.
நான் நம்பிக்கை துரோகி இல்ல விஸ்வநாத். ஆ, நான் பணத்துக்காக கொலை செய்யறவங்கிற விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைச்சேன். எதுக்காக மறைச்சேன் தெரியுமா? என் உயிருக்கு உயிரா உன்னை நேசிச்சதுனாலதான், ஜோதியை என் உடன்பிறவா சகோதரியா நினைச்சதுனாலதான். உன்னை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, உனக்கு அநியாயம் நடந்திருக்குங்கிற விஷயம் எல்லாம் சத்தியமா எனக்கு தெரியாது. உண்மை தெரிஞ்ச உடனே அந்த தேசத்துறையோட முகத்துல காரி துப்பிட்டு அவன் சாம்ராஜ்யத்தை எட்டி உதைச்சிட்டு வந்துட்டேன். விஸ்வநாத், வேண்டாம், நீ மட்டும் என்ன துரோகின்னு நினைக்காத. அதை என்னால தாங்க முடியாது. நிரபராதியான உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் சட்டத்துக்கு முன்னாடி நான் சரண்டராக போறேன் விஸ்வநாத். என்ன நம்பு விஸ்வநாத், பிளீஸ். நம்பல, நீ என்ன நம்ப வேண்டாம்.
Okay, இந்தா, ஷூட் மீ. என்ன கொன்னுடு, என்ன கொன்னுடு. நான் செத்துதான் நிரபராதி நிரூபிக்கணும்னா அதுக்கு நான் தயாரா இருக்கேன். அதுக்கப்புறமா நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கேன். Come on, shoot me. இதுல ஆறு புல்லட்ஸ் இருக்கு. ஒரு புல்லட்ல நான் சாக மாட்டேன். ஏன்னா உங்க அத்தனை உயிரை இதயத்துல சுமந்துகிட்டு இருக்கேன். Fire, fire on the bullets. Come on Viswanath, come on, come on. என்ன கொன்னுடு.
Daniel, I'm so sorry. Please.
No.
என்ன மன்னிச்சு மன்னிச்சு.
Okay.
वाह, क्या सीन है। Don't move. ஓடி போறதுக்காகவா நீ தப்பிச்சுக்கிட்டு வந்த?
அது இல்ல, அது இல்ல மேடம்.
லுக், நீ தப்பிச்சுக்கிட்டு போக பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான். நீ எப்படியும் இங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் உனக்கு முன்ன நான் இங்க வந்தேன்.
பாருங்க மேடம், தர்மராஜ கொலை பண்ணது நான் தான். அதுக்கு காரணம் சத்யா. விஸ்வநாத் நிரபராதி. சட்டப்படி நீங்க என்னதான் கைது செய்யணும். விஸ்வநாத்தை விட்டுடுங்க பிளீஸ்.
டேனியல், நீ ஒரு கொலகாரனா இருந்தாலும் உனக்குள்ள இருக்கிற மனுஷத்தன்மைக்கு hats off. But I have a bad news. எந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்தியோ அந்த குடும்பம் இப்போ
அப்படின்னா என் ஜோதி, மீனு,
அந்த சத்யா எல்லாரையும் கடத்திட்டு போய் நீங்க ரெண்டு பேரும் சரண்டர் ஆகணும்னு மிரட்டிட்டு போயிருக்கான்.
சத்யா!
டேனியல், ஆவேசப்பட வேண்டாம். அவன் எங்க இருக்கான்னு நீ சொல்லு, அவன் எங்க இருக்கணும்னு நான் சொல்றேன்.
Madam, நியாயம்தான் ஜெயிக்கும்னு நிரூபிச்சதோட மறுபடியும் எங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துட்டீங்க. ரொம்ப thanks madam.
நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு இல்ல, டேனியலுக்கு.
எனக்கா?
எஸ், உன்னை பிடிக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாங்க. பட் காக்கி சட்டையால சாதிக்க முடியாத வேலையை உன்னோட சென்டிமெண்ட் சாதிச்சிருச்சு. எஸ், இந்தியன்ஸ சென்டிமெண்டல் ஃபூல்ஸ் சொல்லுவாங்க. ஆனா அந்த சென்டிமெண்ட்டுக்கு இவ்ளோ பவர் இருக்குன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்க. சோ கம்பனும் வள்ளுவனும் பாரதியும் எழுதுனதெல்லாம் வாழ்க்கையோடைய பிரதிபலிப்பு தானே இந்த உலகத்துக்கு நீங்க புரிய வச்சுட்டீங்க. You are really great.